திருக்குறள் நூற்குறிப்பு. பெயர்: திருக்குறள். ஆசிரியர்: திருவள்ளுவர். பிரிவுகள் அல்லது பால்கள்: மூன்று பிரிவுகள் அல்லது முப்பால்: அறம், பொருள், இன்பம். அதிகாரங்களின் எண்ணிக்கை: 133 அதிகாரங்கள். இயல்கள்: 9 இயல்கள். திருக்குறளின் இயல் பாகுபாடு. அறத்துப்பால் பாயிரவியல் 4 அதிகாரங்கள். இல்லறவியல் 20 அதிகாரங்கள். துறவறவியல் 13 அதிகாரங்கள். ஊழியல் ஒரு அதிகாரம். பொருட்பால் அரசியல் 25 அதிகாரங்கள். அமைச்சியல் 32 அதிகாரங்கள். ஒழிப்பியல் 13 அதிகாரங்கள். இன்பத்துப்பால் களவியல் 7 அதிகாரங்கள். கற்பியல் 18 அதிகாரங்கள். குறட்பாக்களின் எண்ணிக்கை 1330 குறட்பாக்கள். வேறு பெயர்கள்: முப்பால், தமிழ்மறை, பொதுமறை, உலகப் பொதுமறை, தெய்வநூல், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, திருவள்ளுவப் பயன், முதுமொழி, உத்தரவேதம். முதன்முறையாக அச்சிடப்பட்டது 1812ஆம் ஆண்டு. முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசம். மொழிபெயர்ப்பு: 80க்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். திருக்குறளில் இடம் பெற்றுள்ள மொத்த சொற்கள் 14,000. மொத்த எழுத்துக்கள் 42,194. இரண்டு மலர்கள் அனிச்சம், குவளை. இரண்டு மரங்கள் பனை, மூங்கில். ஒரே பழம் நெருஞ்சிப்பழம். ஒரே விதை குன்றிமணி. திருக்குறளின் சிறப்புகள். திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது. குறள் வெண்பாக்களால் ஆனது. 7 சீர்களால் ஆன 2 அடி வெண்பாக்களைக் கொண்டது. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறளை முதன் முதலாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி. யு. போப் ஆவார். தமிழ் மற்றும் கடவுள் ஆகிய சொற்களும் ஔ என்ற உயிர் எழுத்தும் திருக்குறளில் இல்லை. நீ என்ற எழுத்து 1705 இடங்களிலும், லீ மற்றும் ங ஒரு இடத்திலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தமிழில் மொத்தம் உள்ள 247 எழுத்துக்களில் 37 எழுத்துக்கள் திருக்குறளில் இல்லை. திருக்குறளின் பெருமை கூறும் நூல் திருவள்ளுவமாலை ஆகும். இதுவரையில் 40 நபர்கள் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளனர்.